அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே ஒரு கருத்தை மேற்கோள் காட்டுவாங்க. என்னை நீ தவிர்க்கலாம், ஆனால் நான் முன்வைக்கக்கூடிய அரசியலை, என்னுடைய கருத்துக்களை ஒருபோதும் உங்களால் தவிர்க்க முடியாது என்று. அது இன்னைக்கு 100 விழுக்காடு நிரூபணமாகி இருக்கிறது. சமீபகாலமாகவே தமிழ்நாட்டுல திராவிட அரசியல் மழுங்கி போய் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய கருத்துக்களை இன்னைக்கு திமுக தொடர்ந்து பேசிக்கிட்டு வருது. அதற்காண்டி அவங்க தமிழ் தேசிய அரசியலை நல்லதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதற்கு திராவிட அரசியல் இனிமேல் உதவாது என்று அவர்களுக்கு தெரிந்து போய்விட்டது. அதனால தமிழ் தேசிய கருத்துக்களை பேசியாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க. அப்ப அவர் என்ன கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு நிதி தர முடியாதுன்னு சொல்லுது, ஆனால் அதே வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் சொல்வதற்கு ஒரு நொடி போதாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நீங்க சரியான நிதி கொடுக்கலன்னா நாங்களும் வரியை கொடுக்க மாட்டோம், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறதாக நிறைய செய்தி ஊடகத்தின் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. இது ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி ஒன்றிய அரசாங்கம் எங்கள் திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி தருவோம்னு சொல்லுதோ, அப்படிப்பட்ட அரசாங்கத்திற்கு நாங்களும் நிதி தர முடியாதுன்னு தமிழ்நாட்டுல சட்டப்பேரவையை கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்புங்க. அப்படி அனுப்புனாதான் ஒன்றிய அரசாங்கம் பயந்து கொள்ளும், நம்மளுடைய எதிர்ப்பை வந்து தீவிரமாக எடுத்துக்கொள்ளும். இல்லை அப்படின்னா உங்களுடைய நாடக அரசுங்கிறது ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவாது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் காட்டமான அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த அறிக்கை என்ன பண்ணிருக்கு, வேலை செய்ய தொடங்கி இருக்குது. அந்த அறிக்கையை படித்திருப்பாரோ என்னமோ தெரியல ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவர் படித்திருக்க வாய்ப்பு இல்லை, அவருக்கு எழுதி கொடுக்க கூடியவர் படித்திருக்கலாம். அப்ப அவர் என்ன பண்றாரு, சீமான் இது போன்ற அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. அப்ப அதுல இருக்கக்கூடிய சாராம்சத்தெல்லாம் எடுத்து பார்த்தா சரியாதான் இருக்குது. இனிமேலும் திராவிடம், திராவிட மாடல், பெரியார் அப்படிலாம் பூச்சாண்டி காட்ட முடியாது. அதனால சீமான் பேசக்கூடிய அரசியலையே நம்ம கையில் எடுப்போம் அப்படின்னு இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை சொன்ன உடனே எல்லா வாடகை வாய்களும் எல்லா செய்தி ஊடகமும் இதையெல்லாம் பேசும் பொருளாக மாற்றி இருக்கிறது. ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் வரி தர முடியாதுன்னு சொல்ல முடியும், ஆனா இந்திய கூட்டாட்சி தத்துவத்திற்கு அது சரியானது கிடையாதுன்னு மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னு. அன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் கடந்த 15 ஆண்டு காலமாக கூட்டாட்சி தத்துவத்திற்கு எப்படி ஒன்றிய அரசாங்கம் எதிராக இருக்கிறது, அப்ப அவங்களுக்கு நம்ம நிதி தர முடியாதுன்னு சொன்னா என்ன செய்வாங்க? என்னுடைய நிதியை எடுத்துட்டு போய் எனக்கு தருவதற்கே நீ இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கும் பொழுது நான் ஏன் உனக்கு நிதி கொடுக்கணும், அதுக்கு நானே வச்சுக்கிட்டு என்னுடைய அரசனை அமைச்சிட்டு போயிடலாமே நான் சீமான் அவர்கள் கேள்வி முன்வைக்கும் பொழுது கேலி செஞ்சாங்க, கிண்டல் செஞ்சாங்க. அது எப்படி முடியும்? சீமான் வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, சீமான் சொல்றதுதான் சாத்தியப்படுமா? நீங்க இந்திய அரசியலமைப்பின் பால் சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கீங்க, நீங்க வரி கொடுக்காம என்ன பண்ண முடியும்? இது என் நாடு, என் நிலம், என் மக்கள், நான் வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லும் போது சீமான் சும்மா பேசுறாரு, அவர் வேணா தனி நாடு வாங்கிட்டு போய் இது மாதிரி பேசிக்கலாம், இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டு இதெல்லாம் பேச முடியுமான்னு கேட்ட வாடகை வாய்கள் அதே கருத்தை இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன காரணம்? ஆனால் சீமானவருடைய அரசியல் என்பது இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் பேசக்கூடிய அரசியல், 100 விழுக்காடு சாத்தியமான அரசியல். ஒரு மாநில அரசாங்கம் நினைத்தால் ஒன்றிய அரசாங்கத்திற்கு நிதி தர முடியாது என்கிற வாதத்தை முன்வைக்க முடியும். அந்த கருத்தை வந்து நிலையாக உறுதியாக போராட்டத்தின் வடிவில் எடுத்துக்கொண்டு போய் ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க முடியும். அப்ப இதன் மூலியமா என்னாகும்? கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக ஒன்றிய அரசாங்கம் செயல்பட முடியாது. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல மேற்கொண்டு 4-5 மாநிலங்கள் இதே போன்ற கருத்துக்களை முன்வைத்தாங்க அப்படின்னா இந்தியாவுல எதிரணியில இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசாங்கம் என்பது மாநிலத்திற்கு எதிராக செயல்பட முடியுமா? முடியாது. அதைத்தான் நான் சீமான் ஒவ்வொரு முறையும் மேற்கோள் காட்டி பேசுறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விடயம் என்னன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களோ திமுகவுடைய ஆட்சியோ இல்ல இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய ஆட்சியோ, இவர்கள் தமிழ்நாட்டுல இந்த தேசிய கட்சிகளை காலூன்ற விட்டதற்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக இவர்களால சட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துல இருந்தும் மாநில பட்டியலுக்கு உரிமையில கொண்டு வரக்கூடிய இடத்துல இருந்தும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு நெருக்கடி கொடுத்து பலவிதமான மாற்றங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய இடத்துல திமுகங்கிற கட்சி இருந்தும் கூட மாநில சுயாட்சி பேசக்கூடிய ஒரு கட்சி, மாநில உரிமை பேசக்கூடிய ஒரு கட்சி, கூட்டாட்சி தத்துவம் பேசக்கூடிய ஒரு கட்சி அதை எதுவுமே செய்யல. அன்றெல்லாம் அதிகாரத்துல முழுமையாக இருக்கும் பொழுது இவர்கள் சொன்னால் எது வேணாலும் நடக்கும் என்று இருக்கும் பொழுது அன்றைக்கெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு காங்கிரஸோடு கபட நாடகம் ஆடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா ஸ்டாலின் அவர்கள், karunanidhi அவர்கள் இன்னைக்கு புதிதாக பூத்த மலர் போல நாங்கள் ஒன்றிய அரசாங்கத்தை தீவிரமாக எதிர்க்கிறோம், எங்களால வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல ஒரு நொடி போதும், ஆனா அதை நாங்க செய்ய மாட்டோம், ஏன்னா செய்யவும் தெரியாது அப்படின்னு வடிவேலுடைய பாணியில சொல்ற மாதிரி சொல்லி பின்வாங்கி இருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த முத்துவேல் karunanidhi ஸ்டாலின் இருக்கும் வரை தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் தமிழினத்திற்கும் அங்கதான் ஒரு கேள்வி பிறந்தது. திராவிட இனம்னு நீங்க தான் பேரை மாத்துறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் 11/5க்கு முதலமைச்சர் முத்துவேல் karunanidhi ஸ்டாலின் எனும் நான் என்கிற பெயர் சொன்ன உடனே தன்னோட கீச்சகத்துல I am Dravidian stock அப்படின்னு சொல்லி பேரை மாத்தினார். அப்ப அதற்கு யார் விளக்கம் கொடுத்தார் அப்படின்னா பேராசிரியர் பெரிய எறால் மீசைக்கு சொந்தக்காரரான ஐயா சுபவீர பாண்டியன் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்ன பிலாங்ஸ் டு திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னா நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கணும், ஒன்றிய அரசாங்கத்தை தீவிரமாக எதிர்க்கிறேன் என்றால் தன்னுடைய கீச்சகத்தினுடைய பக்கத்துல திராவிட இனத்தை சேர்ந்தவன் என்பதை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொன்னது போல நான் தமிழ் இனத்தை சேர்ந்தவன் என்று மாற்ற முடியுமா? நாங்கள் எல்லாரும் தமிழர்கள் தான், தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் தான். நீங்கள் மாற்ற முடியுமா? நான் தமிழ் இனத்தை சேர்ந்தவன், பிலாங்ஸ் டு தமிழியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லி உங்களால மாற்ற முடியுமா? திமுகவில் இருக்கக்கூடிய அனைவருமே பிலாங்ஸ் டு தமிழியன் ஸ்டாக்னு மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்? ஏன்னா நீங்க தமிழர்கள் கிடையாதுங்கிறது ஊருக்கே தெரியும். இன்னொரு இனத்தை, இன்னொரு இனத்தினுடைய பெயரை திருடுவதற்கும் நீங்கள் தயங்க மாட்டீங்க. ஆனா இப்போதைக்கு நீங்க திருடுங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சும்மாவும் விடாது, அதை உண்மையான தமிழர்கள் மான தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள போவதும் கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்திற்கும் முத்துவேல் karunanidhi ஸ்டாலின் இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரவிட மாட்டேன்னு சொல்லக்கூடிய அவரு காவிரி நீர் விவகாரத்துல ஏன் இந்த நிலைப்பாட்டுல அவர் எடுக்கல?
பரந்தூர் விமான நிலையத்துல ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுக்கல? NLC விவகாரத்துல விரிவாக்கம் செய்வதற்கு விவசாயிகளுடைய நிலங்களை பிடுங்கும் பொழுது ஏன் இந்த நிலைப்பாட்டை அவர் எடுக்கல? குறிப்பாக வேங்கை வயல் கிராமத்துல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரைக்கும் அந்த குற்றவாளிகள் தப்பிக்க முடியாதுன்னு ஏன் நிலைப்பாடு எடுக்கல? 2009 ஒட்டுமொத்த இனமும் அழிக்கப்பட்ட பொழுது இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்தார், அவருடைய தந்தை முதல்வராக இருந்தார். அப்பொழுதெல்லாம் இது போன்ற நிலைப்பாடுகள், இது போன்ற கருத்துக்கள் ஏன் எடுக்கல? தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ இன்னல்கள் வந்திருக்கிறது. அனைத்து இன்னல்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த திமுக இன்னைக்கு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு இதுதாண்டா வாய்ப்பு, இதை விட்ட வேற வழியே கிடையாது, இன்னும் ஓராண்டுகளுக்குள்ள இலவசமா நமக்கு ஒரு விளம்பரம் வருது, மும்மொழி கொள்கை, இது போன்ற எத்தனையோ விடயங்கள்ல ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு எதிராக செயல்படுது. அதுலலாம் இது போன்ற நடவடிக்கை, இது போன்ற எதிர்ப்புகள் எல்லாம் காட்டுவது கிடையாது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக அந்த மக்கள் 900 நாட்கள், கிட்டத்தட்ட 1000 நாட்கள் நெருங்க போகிறது. ஒரு முறையாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி பேசியிருப்பாரா? அவருடைய ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்கள், அவருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள், அவருக்கு வாக்கு செலுத்திய மக்கள் ஏன் அவரை ஒரு தடவை கூட பார்க்கல? ஏன் அங்கே இந்த நிலைப்பாட்டை எடுக்கல? அது தமிழ்நாடு கிடையாதா? தமிழிடம் கிடையாதா? தமிழ் மக்கள் கிடையாதா? அப்ப அந்த மக்களுக்கு ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுத்து உங்களால பேச முடியல? அப்ப இங்க நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எனக்கு எது விளம்பரம் தருமோ, நான் எதை வைத்து மக்களிடம் அரசியல் செய்ய முடியுமோ, ஒன்றிய அரசாங்கமும் அரசியல் செய்கிறது, இந்த திராவிட மாடல் பேசக்கூடிய திமுகவுடைய அரசாங்கமும் அரசியல் செய்கிறது. ஆக மொத்தம் மக்கள் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவருடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத அரசியல். மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் இனத்துக்காகவும் என்கிற வார்த்தை இன்னைக்கு அடிக்கடி கேட்க முடியுது. தமிழ் இனம்ங்கிறாங்க, தமிழ் பண்பாடுங்கிறாங்க, தமிழ் கலாச்சாரம்ங்கிறாங்க. எங்கடா இருந்தீங்க இத்தனை நாளா? இத்தனை நாளா நீங்களும் தமிழ்நாட்டில தான் இருந்தீங்க. ஆனா திராவிடம், திராவிட இனம், திராவிட மாடல், திராவிட பண்பாடு, திராவிட நாகரிகம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு திடீர்னு தமிழ், தமிழ்நாடு, தமிழ் பண்பாடு இதெல்லாம் பேசுறீங்கன்னா அப்ப என்ன வேணும் உங்களுக்கு? மீண்டும் இந்த மண்ணினுடைய அதிகாரம், இந்த மக்களை ஏமாற்றுவதற்கும் மீண்டும் தமிழினத்தை அடிமைப்படுத்துவதற்கும் அதிகாரம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த அரசியல் கருத்துக்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. மீண்டும் இந்த மக்களை நாங்களும் உங்களுக்கானவர்கள் என்பது போல பேசி ஏமாற்ற பார்க்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்னாடி எத்தனையோ முறை தமிழர்கள் ஏமாந்திருக்கலாம், தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த மண்ணில் மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த ஒரு தீய திட்டங்கள் வந்தாலும், தீய அரசியல் வந்தாலும் முதன்மையாக நின்று எதிர்க்கக்கூடிய கட்சியாக, பெரும் அரணாக நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை முன்வைக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை தவிர்த்தாலும் அந்த அரசியலை தவிர்க்க முடியாது என்பதை காலம் உணர்த்தி இருக்கிறது. மக்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் தவிர்க்க முடியாது என்றால் மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பதையும் தவிர்க்க முடியாது என்பதை காலம் விரைவில் உணர்த்தும். அப்போது இந்த திராவிடம் நாடகம், ஆரிய நாடகம் இந்த மண்ணை விட்டு ஓடும்.